ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் 5 லட்சம் ரூபாய் வரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மிக குறைந்த வட்டியில் கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த நகைக்கடன் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா, நீங்கள் விவசாயியாக இருந்து இந்த நகைக்கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். 5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து பிணையமாக நகையோ அல்லது உங்களோட பத்திரம் ஏதாவது சொத்து பத்திரம் ஏதாவது வைத்து அதன் மூலமாக கடன் 5 லட்ச ரூபாய் வரைக்கும் பெற முடியும். இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த சரியான காலத்தில் திருப்பி செலுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு மினிமம் ரேட் வந்து 4% இன்ட்ரெஸ்ட்டு தான் போடுறாங்க. அதுக்கு மேலே நீங்கள் 1 இயருக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னா மட்டும் 7% உங்ககிட்ட இன்ட்ரெஸ்ட்டாக போடுறாங்க. ஸோ இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும்னா கூட்டுறவு கடன் சங்கங்கள் வாயிலாக சொசைட்டின்னு சொல்லுவாங்க, அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பட்டா அல்லது சிட்டா சொத்து இருந்ததுன்னா அதோடது அந்த ஜெராக்ஸ் ப்ளஸ் உங்களோட ration card xerox, Aadhaar card xerox, mobile number, passport size photo இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண அந்த நாளே உங்களுக்கு இந்த கடனை கொடுத்துருவாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.